நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இன்றைய நாள் பனித்துளி தியானத்திற்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இந்த வசனத்தை வாசிப்பதற்கு முன்பாக, இன்றைக்கு கிறிஸ்துவ உலகத்திலே தங்களை அறியாமலேயே தங்களுக்குள்ளாய் ஒரு மனதிலே ஒரு மாற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிற ஒரு உலகத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்துவர்கள் அடிக்கடி சொல்லுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். எங்களுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை வந்தது என்று சொல்வார்கள். அது என்ன ஆசீர்வாதமான வார்த்தை? வேத புத்தகத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை வந்தது என்று சொல்லுவார்கள். அதாவது, அவளுக்கு பிரியமானதாய் இருந்தால் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன். இப்படி அவர்களை ஆசீர்வதிப்பதை போன்ற வார்த்தைகள் வரும்பொழுது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. ஆனால் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வேதத்திலிருந்து வரக்கூடிய எல்லா வார்த்தைகளும் உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகள் தான். அவைகளால் நம் பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். அவைகளால் நம் எதிர்காலத்திற்கான வழிமுறைகளை அறிந்து கொள்ளலாம். நாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறோம், எப்படி நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். வரும் காரியங்களை தேவன் நமக்கு உணர்த்தி காட்டலாம். இப்படியாக இந்த வசனங்கள் எல்லாமே நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக இருக்கிறது. ஆகவே அந்த ஆவிக்குரிய கண்ணோட்டத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், எந்த வார்த்தை வந்தாலும் அது எனக்கு ஆசீர்வாதமான வார்த்தை. ஏனென்றால் இந்த வேத புத்தகத்தில் உள்ள எல்லா வார்த்தைகளும் தேவனால் அருளப்பட்டு பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் பரிசுத்தவான்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இவைகளை நாம் கேட்கும்போது ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆகவே எந்த சந்தேகமும் இல்லாமல் இந்த வார்த்தைகள் எல்லாமே நமக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகள் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஏன் இந்த மனநிலை வந்தது? ஆரம்பத்தில் சொன்னது போல நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நம் புறஜாதிகள் முறைமைப்படி நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த புறஜாதிகள் என்ன செய்வார்கள்? போய் அவர்களுக்கு நாள் பார்ப்பது, குறி கேட்பது என்று தவறான முறைகளை கையாளுவதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி அவர்கள் நாள் பார்ப்பதையும் குறி கேட்பதையும் போய்விட்டு வரும்பொழுது எங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தை கிடைத்தது என்று சொல்லி அவர்கள் சொல்லுவதை கேள்விப்பட்டிருப்போம். ஆகவே அந்த மனநிலையின் அடிப்படையிலேயே நாமும் கிறிஸ்துவ ஆன்மீக முறையை அணுகுவதனாலே ஆன்மீக முறைகளிலே வேத வசனங்களை வாசிக்கும் பொழுது, இது எனக்கு ஆசீர்வாதமான வார்த்தை, எனக்கு இன்றைக்கு நல்ல ஒரு வார்த்தை வந்தது, இல்ல நீ மனம் திரும்பு, உன்னை தேவன் கடிந்து கொள்கிறார் என்று வார்த்தைகள் வரும்பொழுது, ஐயோ இது நம்மை சபிப்பது போன்ற வார்த்தைகள் என்று சொல்லி நாம் அந்த முறைமைகளில் நாம் கிறிஸ்துவ உலகத்தை பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம், வேத புத்தகத்தை பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட காரியங்கள் நாம் செய்யாமல் எந்த வார்த்தை வந்தாலும் நமக்காக நம்மை தேவன் நேசிப்பதனாலே நமக்கு தேவன் அந்த வார்த்தைகளை கொடுக்கிறார் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பதிமூன்று பதிமூன்றை பாருங்கள். திருவசனத்தை அவமதிக்கிறவனோ நாசமடைவான், கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான்.
பார்த்தீர்களா? இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நமக்கு ஒரு பயம் உண்டாகும். என்ன, பைபிள் நம்ம நாசம் அடைவீங்க அப்படி இப்படி என்று சொல்லுகிறது என்று சொல்லி. ஆனால் திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் என்று சொல்லுகிறது. அந்த திருவசனம் ஆகிய ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு நாம் பயப்படும் பொழுது நாம் பலனடைவர்களாய் இருக்கிறோம் என்றும் அந்த வேதம் சொல்லுகிறது. ஆகவே என்ன சொல்லுகிறது? நமக்கான எச்சரிப்பை கொடுக்கிறது. யோசித்து பாருங்கள், இந்த திருவசனம் என்றக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தை அவைகள் சத்தியமானவைகள். இந்த சத்திய வார்த்தை நிகழ்ச்சியோடு, ஒரு உண்மையான நிகழ்ச்சியோடு, நிகழ்வோடு ஒத்து போவதாக இல்லை, அதை உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கும். ஆகவேதான் அவை சத்திய வார்த்தைகள். முரண்பாடான கருத்தை வேதம் சொல்லுவது இல்லை. ஆகவே ஒரு தவறான காரியத்தை ஒரு மனிதன் செய்யும் பொழுது அவன் ஆசீர்வாதமாய் இருப்பான் என்று சொல்லும் என்று சொன்னால் அது சத்திய வேதமாய் இருக்காது, அது பொய்யை போதிக்கிறதா இருந்துவிடும். ஆனால் ஒரு மனிதன் வழி விலகி இருக்கும் பொழுது அவனுக்கு வழி விலகுவதற்கான தண்டனை வரும் என்று சொல்லும் பொழுதுதான் அது சத்திய வேதம். ஆகவே திருவசனம், அந்த சத்திய வேதம் நாம் நடக்கக்கூடிய காரியங்களை, நடக்கவிருக்கும் காரியங்களை, நடந்து கொண்டிருக்கிற காரியங்களின் அடிப்படையிலே நமக்கு உணர்த்தி காட்டும்பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், அவமதிக்காமல் அலட்சியப்படாமல் அதை நாம் கடைபிடிப்போம் என்று சொன்னால், மாற்றிக்கொள்வோம் என்று சொன்னால் நாம் நாசமடைய போவது இல்லை. கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நமக்கு போராட்டங்கள் உண்டு. உலகத்தில் அநேக காரியங்களிலே நம்மை தவறும்படிக்காக பிசாசானவனும் மனிதர்களும் சூழ்நிலைகளும் நம்மை நெருக்குவதை நாம் பார்க்கலாம். ஆனால் நாம் கர்த்தருடைய கற்பனைகள் ஒன்று இருக்கிறதே, அதற்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லி இருதயத்திலே ஒரு தேவ பயத்தை நாம் வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் நாளுக்கு நாள் நாம் பலனடைவர்களாய் காணப்படுவோம். அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விலகி நாளுக்கு நாள் நாம் பரிசுத்தம் அடைவர்களாய் மாறுவோம். தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சகரியா புத்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? கேள்வியாக கேட்கிறார். பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்கள் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்கிறார். பாருங்கள், இந்த செருபாபேல் தேவனுடைய ஆலயத்தின் தேவனுடைய ராஜ்யத்திற்கான காரியங்களை அடிப்படையாக செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்யும் பொழுது அந்த காரியங்கள் அநேக மனிதர்களுடைய பார்வைக்கு அற்பமாய் இருக்கிறது. ஆனால் நாம் அதை அற்பமாய் பார்க்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் தேவனுடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது.
நாம் என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், என்ன பிரயாசப்படுகிறோம், அவருடைய கற்பனைகளின் அடிப்படையிலே அவருடைய வார்த்தையின் அடிப்படையிலே வாழ விரும்பி நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை அது அற்பமாய் காணப்படலாம். ஆனால் நாம் அதை அசட்டை பண்ணாமல், ஒரு ஆரம்பமான காரியம்தானே, ஒரு சிறிய காரியம்தானே என்று அசட்டை பண்ணாமல் நாம் செயல்படும் பொழுது, பிரயாசப்படும் பொழுது தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். மனிதர்கள் பார்த்து கொண்டிருப்பதற்காக நாம் எதையும் செய்ய தேவையில்லை. ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும். பாருங்கள், அப்ப என்ன சொல்லுகிறது? இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறதை மனிதர்கள் நினைக்கலாம் நம்மை யாரும் காணவில்லை என்று சொல்லி, அது சரியான காரியங்கள் செய்துவிட்டு சோர்ந்து போயிருப்பார்கள். என்ன, நான் எவ்வளோதான் நன்மை செய்கிறேன், ஆனால் யாரும் என்னை அங்கீகரிப்பதில்லை என்று சொல்லி. பரவாயில்லை, ஆனால் உங்களை படைத்தவருடைய கண்கள் பூமி எங்கும் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறது அல்லையவா? ஆகவே நீங்களும் நானும் பூமியில் இருப்பதனாலே நம்முடைய காரியத்தையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். தவறான வழியில வாழ்கிறவர்களும் நம்மை யார் கண்டுகொள்ளப் போகிறார், தேவன் என்ன செய்ய போகிறார், கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது, யாரும் நம்மை பார்க்கிறதுக்கு இல்லை என்று சொல்லி துணிகரமாய் செய்யும் பொழுது அவர்களையும் அந்த கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை பாருங்கள். அவமதிக்கிறவன், அசட்டை பண்ணலாம் என்ற வார்த்தைகள்லாம் தமிழில் வெவ்வேறு வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் மூல மொழியிலே ஒரே வார்த்தையாக இருக்கிறது. ஆகவே அவமதிக்காமல், ஆண்டுடைய வார்த்தையை அவமதிக்காமல், ஆண்டுடைய வார்த்தையின்படியாய் நாம் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நாம் அசட்டையாய் இருந்து விடாமல், சிறியதாய் இருந்தாலும் தேவனுக்காக அதை செய்கிறோம் என்கிற சிந்தனையோடு நாம் தொடர்ந்து வாழ்வோம் என்று சொன்னால், நம்மை நேர்படுத்தி கொண்டு நெறிப்படுத்தி கொண்டு வாழ முயற்சி செய்வோம் என்று சொன்னால், ஒரு நாள் வருகிறது. அந்த நீதியின் நாளிலே, நியாய தீர்ப்பின் நாளிலே, தேவாதி தேவன் வெளிப்பட போகிற நியாய சிங்காசனத்தின் நாளிலே நீங்களும் நானும் அவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது நாம் அவரை பார்த்து சொல்ல முடியும், கர்த்தாவே, நாங்கள் அசட்டை பண்ணாமல் ஒரு திருவசனத்திற்கு நடுங்கி பயந்து அதை செய்ய பிரயாசப்பட்டோம் என்று சொல்ல முடியும். அவமதிக்கிற பிள்ளைகள் நாசமடைவார்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, இவைகள் நமக்கு கடினமாய் தோன்றுவது போல இருக்கும். ஆனால் இவைகளை செய்ய முயற்சி செய்யும் பொழுது தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் ஒருவேளை தேவனுடைய திருவசனத்தை அசட்டை பண்ணுகிற பிள்ளைகளாய் வாழ்வோம் என்று சொன்னால், இந்த பைபிள்லாம் எடுத்து படித்தாதான் நமக்கு தெரியணுமா, நமக்கு தான் தெரியுமே, இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி என்று நாம் நம்முடைய சுய கற்பனையில் வாழ்வதை விட திருவசனம் என்ன சொல்லுகிறது, வேதத்தில் என்ன இருக்கிறது என்பதை நாம் வாஞ்சிக்க ஒரு இருதயத்தை வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால், டெய்லி கொஞ்சமாவது வேதத்தில் இருந்து ஒரு கருத்தை நாம் பகிர்ந்து கொள்ள, அதை படித்து கொள்ள, அதை புரிந்து கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டும். அதுதான் திருவசனத்தை நாம் கனப்படுத்துவதற்கான முதல் படி. ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, பல முறை வீழ்ந்தாலும் திரும்ப எழுந்து ஓட தேவன் நம்மை அழைக்கிறார். பல முறை மறுதலித்த பேதுருவை தேவன் அழைத்து தேவனுடைய பணிக்கான முதல் பொறுப்பை அவருடைய கையிலே கொடுக்கிறார். நீங்களும் இந்த நாளிலே வீழ்ந்து போனவர்களாக, சோர்ந்து போனவர்களாக, பின்மாற்றத்தில் போனவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதே மகனே, மகளே, கற்பனைக்கு பயப்படு, நீ பலனடைவாய். கற்பனைக்கு பயப்படு, நீ பலனடைவாய். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டாகும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பான பரலோக பிதாவே, இந்த மாலை வேளையிலே நமக்கு கோடான கோடி நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். உமது அருமையான திருவசனத்தை, தெய்வீக காரியங்களை, ரகசியங்களை, மறு உலக வாழ்வின் அர்த்தங்களையும் விளக்கங்களையும் இந்த அருமையான வேத புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறவரே, உங்களோடு நான் வாழும்படிக்காக, உமது பிள்ளைகளாக நாங்கள் காணும்படிக்காக, உமது ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக சிலுவையிலே பலியாக்கி எங்களை உம்மோடு இணைத்து கொண்டீர். எங்களில் பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவினீர். எங்களை புது சிருஷ்டியாக நீர் மாற்றிக் கொண்டிருக்கிறீர். அந்த தெய்வீக பணியில எங்களை உமது கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம், விட்டு கொடுக்கிறோம். நீர் எங்களை நடத்துங்க சுவாமி, எங்களை பலப்படுத்துங்க ராஜாவே. ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள்ளாய், அவருடைய கற்பனைகளுக்குள்ளாய் நாங்கள் பலனடைய கிருபை தருவீராக. சோர்ந்து போனவர்கள், வீழ்ந்து போனவர்கள் எழுந்து ஓட இந்த நாளிலே ஒரு புதிய வல்லமை கர்த்தாவே உம்மாலே உண்டாகும்படிக்காக ஜெபிக்கிறோம். உமது ஆவியானவர் எங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். தேவாவியானவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய எந்த விதமான சோர்வாக இருந்தாலும், மன வலிகளாம் வேதனையாய் இருந்தாலும், சரீர பிரச்சனைகளாய் இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசுவே, அவையிலிருந்து நீர் பரிபூர்ண விடுதலை கொடுக்கும்படியாய் நாங்கள் உருக்கத்தோடு ஜெபிக்கிறோம். மனமிறங்கும், எங்கள் மீது மனமிறங்கும், தயவாயிருங்கப்பா, எங்களை சுத்திகரியும், உமக்காக எங்களை ஆயத்தப்படுத்தும். உமது வருகையிலே நாங்கள் காணப்பட கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தினாலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.